அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் SS நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்க மருத்துவம் தொப்பையை குறைப்பது. தொப்பையை குறைப்பதனாலே நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றியும், அந்த தொப்பையை குறைப்பதற்கு, அதாவது வயிற்று தசைகளை, வயிற்று பகுதி தசைகளை, கெட்ட கொழுப்புகளை கரைப்பதற்கு என்ன பயிற்சி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. இப்பொழுது தரையில் நன்றாக கால்களை நீட்டி அமர்ந்து கொள்ளுங்கள். இரண்டு கால்களையும் பக்கவாட்டில் இரண்டு கால்களையும் தனித்தனியாக நன்றாக பிரித்து விரித்து வையுங்கள். இரண்டு கால்களையும் விரித்து வைத்து கொண்டு உங்கள் இரண்டு கைகளாலேயும் உங்களுடைய அந்த கால் பெருவிரல்களை பிடிப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். முதலாவது இதை செய்யும்பொழுது எல்லோரும் ஒரே அடியாக அந்த விரல்களை தொட்டுவிட முடியாது. படிப்படியாக பயிற்சி செய்து கொண்டு வரும்போது தான் அந்த பயிற்சியை செய்ய முடியும். இது பாருங்கள், இந்த பயிற்சி பாருங்கள். இது போல உங்களுடைய கால்களை விரித்து இரண்டு கைகளாலேயும் அந்த பெருவிரல்களை பிடித்து கொண்டு உங்களுடைய நெற்றி பகுதியை தலை தரை தலை குனிந்து தரையை தொடும்படி, முன்பக்கம் தரையை தொடும்படி பயிற்சி செய்ய வேண்டும். படத்தில் இதை செய்கிறாங்க பாருங்கள். அதுபோல் உங்களுடைய தலையை குனிந்து அந்த தரையை தொடுவதற்கான முயற்சி செய்ய வேண்டும். ஓகே, ரிலாக்ஸ் பண்ணிங்க. மீண்டும் ஒரு முறை நேராக இரண்டு கால்களையும் நீட்டிக்கொள்ளுங்கள். இரண்டு கால்களையும் ஒட்டி இருக்கும்படி நீட்டிக்கொள்ளுங்கள். உங்களுடைய கைகளை இந்த பெருவிரலை தொடும்படியாக செய்யுங்கள். அப்பொழுது உங்களுடைய நெற்றி பகுதியானது உங்களுடைய கால் முட்டியை தொடும்படி இருக்க வேண்டும். தொடுவதற்கான முயற்சி செய்ய வேண்டும். இது பயிற்சி செய்ய செய்யதான் அதை நாம் தொடுவதற்கு ஏதுவாக அமையும். ஆரம்பத்திலேயே நம்மால் தொட முடியவில்லையே அல்லது தொட்டு விடலாம் என்றும் ஆசைப்படக்கூடாது. தொட முடியவில்லையே என்று கஷ்டப்படவும் கூடாது. இது பயிற்சி செய்ய செய்ய உங்களுக்கு அது இலகுவாக மாறிவிடும். இப்போது நேர்நிலைக்கு வாங்க. மூச்சு சகஜ நிலைக்கு மாற்றிக்கொள்ளுங்கள். நன்றாக சுலபமான மூச்சியை நார்மல் மூச்சு வாங்கி கொள்ளுங்கள். இப்பொழுது இரண்டு கைகளையும் மேலே உயர்த்தி மீண்டும் ஒரு முறை அந்த கால்களை அந்த விரல்களை தொடுவதற்கு முயற்சி செய்யுங்கள். உங்கள் நெற்றி பகுதி முட்டியை தொடும்படி பண் செய்யறது. இப்போது அது படத்தில் பாருங்கள், அது போல் செய்வதற்கு முயற்சி செய்யுங்கள். இப்போது மீண்டும் நேர்நிலைக்கு வாங்க. இப்போ இன்னொரு விசை இதே போல் அந்த பயிற்சியை செய்யலாம். பாருங்கள், செய்கிறத பாருங்கள். இப்படி இந்த பயிற்சி செய்வதனாலே உங்களுடைய வயிறு நன்றாக உள்ளுக்கு இழுக்கப்படுகிறது. உள்ளுக்கு இழுக்கப்பட்டு அந்த உள்ளார இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளுக்கும் இது வேலை கொடுக்கிறது. இந்த அனைத்து உறுப்புகளும் நன்றாக சுருங்கி விரிந்து செயல்படக்கூடிய திறன் அந்த வயிற்று பகுதியில் ஏற்படுகிறது. வயிற்று தசைகள் நன்றாக வேலை செய்வதற்கு ஏதுவான ஒரு பயிற்சி இது. இப்படி இந்த தசை நன்றாக இயங்கும்போது அங்கே இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். இந்த பயிற்சி செய்வதனால இரத்த ஓட்டம் சீராக இருந்தாலே நாம் உண்ணுகின்ற உணவுகள் நன்றாக ஜீரணித்து இந்த வயிற்று பகுதியானது நன்றாக ஸ்லிம்மாக ஒரே நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி நன்றாக ஸ்லிம்மாக, அதாவது அந்த தொப்பை இல்லாமல் இருப்பதற்கு இந்த பயிற்சி ஒரு அற்புதமான பயிற்சி. இந்த பயிற்சியை பாருங்கள். இதே போல் நீங்கள் தினமும் காலையில் எழுந்தவுடன் ஒரு இரண்டு முறை அல்லது ஒரு ஐந்து நிமிடங்கள் செய்தாலே போதும். காலை மாலை செய்தாலே போதும். இந்த பயிற்சியை நீங்கள் செய்து பயனடையுங்கள். இதுபோல் நல்ல தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.